என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த தியானத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ரிம்மோன் பேரேசை குறித்து நேற்று தினத்தில் தியானித்தோம். இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் பாளையம் இறங்கின ஒரு இடம். நம்முடைய வாழ்க்கையில நிறைய பாடங்களை நாம் ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்கிறோம். ஒருவேளை நிறைய சம்பவங்கள் குறிக்கப்படாவிட்டாலும் கூட அந்த இடத்தை வைத்து, இடத்தின் பெயரை வைத்து நாம் ஒவ்வொரு நாளும் நிறைய காரியங்களை கற்றுக்கொள்ள தேவன் கிருபை செய்கிறார். பிரியமானவர்களே, எண்ணாகமம் 33ஆம் அதிகாரத்தின் 20வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எண்ணாகமம் 33:20, ரிம்மோன் பேரேசிலிருந்து புறப்பட்டு போய் லிப்னாவிலே பாளையம் இறங்கினார்கள். லிப்னாவிலே பாளையம் இறங்கினார்கள். லிப்னா என்றால் வெண்மை, சுத்தம், அறிவு. ஆனால் எபிரேய மொழியில இத ஒயிட் அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்தாலும், வெண்மைன்னு இருந்தாலும், தெளிவு, அந்த கிளியர், அதுல எந்த விதமான அந்த கலங்கின நிலை இல்லாத ஒரு அனுபவத்தை இந்த இடத்துல லிப்னாவில் நம்ம பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, லிப்னா ஒரு தூய்மையான சுத்தமான, இதை தான் அங்க ரொம்ப அருமையாய் அதனுடைய அர்த்தங்களை நீங்கள் பார்க்கலாம். அதுல வெண்மை, அந்த சுத்தம், தூய்மை, தெளிவு, இதெல்லாம் அங்க வாசிக்கிறோம். ஆண்டவர் இந்த லிப்னால கொண்டு வந்த உடனே அவர் இந்த ஒரு பரிசுத்தத்தையும் தேவன் எதை விரும்புகிறார் என்பதையும் லிப்னாவில் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யாத்திராகமம் 24ஆம் அதிகாரத்தின் 10வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இஸ்ரவேலின் தேவனை தரிசித்தார்கள், அவருடைய பாதத்தின் கீழே நீல கல்லிழைத்த வேலைக்கு ஒப்பாகவும் தெளிந்த வானத்தின் பிரபைக்கு ஒப்பாகவும் இருந்தது. ஒரு கிறிஸ்டல் கிளியரான ஒரு அனுபவத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் பெறுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த தரிசனத்துல இருந்த தெளிவை அந்த வசனத்துல நீங்க பாருங்க. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த லிப்னா என்ற பெயர் இஸ்ரவேல் ஜனங்கள் பாளையம் இறங்கின ஒரு இடமா இருந்தாலும், இந்த லிப்னா என்ற இன்னொரு பெயரையும் நீங்கள் யோசுவாவின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்துல படிக்கலாம். அது யூதாவுக்கு சுதந்திரமாக கொடுக்கப்பட்ட ஒரு இடம் யோசுவாவின் காலத்துல. இந்த யோசுவாவின் காலத்துல யோசுவாவின் தலைமையில இந்த லிப்னால யுத்தம் நடந்தது. அப்போ இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் என்னவென்று சொன்னால் தெளிவு.
இன்றைக்கு ஒரு லிப்னாவுக்கு கர்த்தர் நம்மளை கொண்டு வர்றாருன்னா நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு தெளிவு இருக்கணும். அந்த தெளிவு எப்போ கிடைக்கும்? அந்த தெளிவு நம்முடைய வாழ்க்கையில என்னைக்கு பெற்றுக்கொள்ள முடியும்? நிறைய பேருக்கு இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தெளிவில்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க உண்டாக்கப்பட்ட நோக்கம், தேவன் அவர்களை உருவாக்கின நோக்கம், தேவன் அவர்களை தெரிந்தெடுத்த நோக்கம், நான் ஏன் இன்னைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவனா இருக்கிறேன், என்னை குறித்த தேவ திட்டம் என தெளிவில்லை, தரிசனத்துல தெளிவில்லை இல்லையா, அழைப்புல தெளிவில்லை, ஊழியங்கள்ல தெளிவில்லை, ஏன் இந்த உலகத்துல வாழ்றோம் தெளிவில்லை. தெளிவில்லாம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்களா? தெளிவற்ற ஒரு நிலையில வாழ்றீங்களா? பிரியமானவர்களே, தேவன் ஒரு தெளிவை நமக்கு கொடுக்க விரும்புகிறார். வேத புஸ்தகத்துல இந்த தெளிவு எப்ப கிடைக்கும் அப்படின்றத மூன்று காரியங்களை சொல்லி நான் ஜெபம் பண்ண விரும்புறேன். முதலாவதாக சங்கீதங்களின் புஸ்தகம் 19ஆம் சங்கீதம் 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனைகள் கண்களை தெளிவிக்கிறதா இருக்கிறது. தெளிவு வேணுமா? வாழ்க்கையில தெளிவு பெற்றுக்கொள்ளணுமா? அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்வோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கற்பனைகளை கொடுத்து தேவன் லிப்னாவுக்கு கொண்டு வர காரணம் என்ன தெரியுமா? நீ தெளிவடையணும்னா கற்பனைகளை கைக்கொள். அந்த கற்பனைகள் தான் உன் வாழ்க்கையில தெளிவை ஏற்படுத்தும். ஆண்டவர் புதிய ஏற்பாட்டு காலத்துல பிரதானமான கற்பனையை நமக்கு தந்திருக்கிறார். உன் தேவனிடத்துல அன்பு கூறு, உன்னை போல பிறனிடத்தில் அன்பு கூறு. அந்த ரெண்டு பிரதான கற்பனைகள், இதுதான் நியாயப்பிரமாணம் முழுவதும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது என்று வாசிக்கிறோம். அப்போ தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளும் பொழுதுதான் கண்கள் தெளிவடையும். தேவனுடைய பிள்ளைகளே, லிப்னாவின் அனுபவம் இன்னைக்கும் நம்முடைய வாழ்க்கையில வேணும் அப்படின்னா நம்ம தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வோம். இரண்டாவதாக நமக்கு ஒரு தெளிவை தருகிற இரண்டாவது அனுபவம், ஒன்று தேவனுடைய கற்பனைகள், இரண்டாவது தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்திற்கு பைபிளை திருப்பிக்கலாமா? 5ஆம் அதிகாரத்தின் 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ராஜாவினால் பெல்ஷாத்சார் என்னும் பெயரிடப்பட்ட அந்த தானியேலுக்குள் சொப்பனங்களை வியார்த்தி பண்ணுகிறதும் புதைப்பொருள்களை வெளிப்படுத்துகிறதும் கருகலானவைகளை தெளிவிக்கிறதுமான அறிவும் புத்தியும் விசேஷித்த ஆவியும் உண்டென்று காணப்பட்டது. இப்பொழுதும் தானியேல் அழைக்கப்படட்டும், அவன் அர்த்தத்தை வெளிப்படுத்துவான் என்றால். பாருங்க, இப்பதான் பெல்ஷாத்சார் ராஜாவுடைய மனைவி வரா. இது வரைக்கும் அந்த சீன்லயே இல்லாதவா இப்பதான் வந்து தானியேலை குறித்து அறிமுகப்படுத்தும் போது அந்த சொப்பனங்கள் எல்லாம் தெளிவுபடுத்துகிற கர்த்தருடைய ஆவி அவ மேல இருக்கிறத அந்த பெண் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தெளிவு வேணும்னா கர்த்தருடைய ஆவி நமக்கு தேவை. கர்த்தருடைய ஆவியினால் கிடைக்கிற தெளிவு. முதல்ல சொன்னேன், கர்த்தருடைய கற்பனைகளால் கிடைக்கிற தெளிவு. நல்லா பைபிள் படிங்க, தெளிவு உண்டாகும், வாழ்க்கை தெளிவா இருக்கும், கிறிஸ்டல் கிளியரா நம்ம வாழ்வோம். இரண்டாவது, இந்த லிப்னா என்ற இந்த அனுபவம், கர்த்தருடைய ஆவியானவருக்குள்ள உங்களை காத்து கொள்ளுங்கள். தேவ பிரசன்னத்துக்குள்ள உங்களை காத்து கொள்ளுங்க. பரிசுத்த ஆவியானவர் எப்போதும் உங்களை நிரப்பி இருக்கட்டும். எப்போதும் ஆவிக்குள்ளாக வாழ கற்றுக்கொள்ளுங்க. உலகத்துல வாழலாம், ஆனால் ஆவியானவர் உங்களுக்குள் இருந்து உங்களை நடத்த துவங்கும் பொழுது எல்லாவற்றிலும் ஒரு தெளிவு உங்களுக்கு இருக்கும். குழப்பம் இருக்காது. தெளிவா நடப்போம், தெளிவாய் வாழ்வோம். அந்த கிருபைகளை இந்த indrya muthu பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தருவாராக. டெய்லி ஜெபம் பண்ணுங்க. பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற அந்த தெளிவை கர்த்தர் எல்லாருக்கும் இந்த நாள்ல அந்த அனுபவமாய் மாற்றட்டும். மூன்றாவதாக, எப்போ அந்த தெளிவு வரும் தெரியுமா? 2 தீமோத்தேயுல அப்போஸ்தலனாகிய பவுல் 4ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனத்துல அவர் சொல்றாரு, நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. எப்போ இந்த தெளிவு வரும்? அவர் முந்தின வசனங்களை சொல்றாரு, ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தினம் உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொள்வார்கள் என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய சத்தியத்துல நில்லுங்க, உங்களுக்கு தெளிவு உண்டாகும். கற்பனைகளை கை கொள்ளுங்க, கர்த்தருடைய கற்பனைகளை கை கொள்ளுங்க, தெளிவு வரும். கர்த்தருடைய ஆவியினால் நிரப்பப்பட்டிருங்க, உங்களுக்கு தெளிவு வரும். மூன்றாவது, கர்த்தருடைய சத்தியத்துல நில்லுங்க. ஆறு வேணா சத்தியத்தை விட்டு வெளியே போகட்டும், நாம அவருடைய சத்தியத்துல நிற்போம். அவருடைய சத்தியத்துல நிக்கிறவங்களுக்கு அந்த தெளிவு, அவங்க எதை குறித்தும் கலங்க மாட்டாங்க. இதுதான் வசனம், வசனம் இப்படிதான் சொல்லுது, இந்த வார்த்தையின்படி நான் வாழ்றேன்ற குழப்பம் இல்லாத தெளிவான ஒரு வாழ்க்கை. இந்த 3 இஸ்ரவேல் ஜனங்கள் இழந்தார்கள். அதனாலதான் லிப்னாவுக்கு கர்த்தர் கொண்டு வந்து ஒரு தெளிவை கொடுக்க விரும்புகிறார். கற்பனைகளை இழந்தாங்க, கர்த்தருடைய ஆவியை துக்கப்படுத்தினாங்க, சத்தியத்தை விட்டு விலகி அவங்க அந்நிய மார்க்கத்தையும் அந்நிய அக்கினியையும் தேடி போனாங்க. எத்தனை பரிதாபமான காரியம். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல இந்த லிப்னாவின் அனுபவம் நமக்கு ஒரு பாடமாக மாறட்டும். தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இன்னைக்குரிய மனப்பாட வசனத்தை குறித்துக் கொள்ளுங்க. சங்கீதம் 19:8. சங்கீதம் 19:8. ஜெபம் இல்லாம பரிசுத்த தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் தெளிவுள்ளவர்களாய், உம்முடைய கற்பனைகளை கை கொண்டவர்களாய், கர்த்தருடைய ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாய், எப்போதும் சத்தியத்துல தைரியமாய் நிற்கிறவர்களாய், தெளிவோடு வாழ எங்களுக்கு கிருபை தாரும். தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.